My dear friends, உங்கள் முன்பு இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன் வணக்கம். இன்று ஒரு மிக முக்கியமான செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது, மத்திய அரசாங்கத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கும் திரு நரேந்திர மோடி ஜி அவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்தது போல் நானூறு எம்பிக்கள் நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பொது தேர்தலில் கிடைக்கவில்லை. இப்பொழுது சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோரின் ஆதரவில்தான் இந்த அரசாங்கம் நடந்து வருகிறது. மேலும் இந்த தற்போதுள்ள எம்பிக்களின் ஆதரவு கூட அரசு பிழைக்கலாம். ஆனால் ஒரு சட்ட ரீதியான கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அரசியல் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்றால் டூ தேர்ட் மெஜாரிட்டி வேண்டும். அப்படி இருந்தால்தான் இந்த அரசியல் சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வர முடியும். ஆகவே நானூறு எம்பிக்கள் கூட்டணியாகவோ அல்லது தனியாகவோ பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்க்கிறது. தற்போது எதிர்க்கட்சிகள் முட்டுக்கட்டைகளை போட்டு வருகின்றன. சுப்ரீம் கோர்ட் உச்சநீதிமன்றம் தன்னிச்சையாக செயல்பட்டு அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்கவில்லை. இந்நிலையில் ஆட்சியில் உள்ள நிதின் கட்கரி, மகாராஷ்டிராவின் ஆர்எஸ்எஸ்காரர், அவர் வந்து சர்ஃபஸ் டிரான்ஸ்போர்ட் அமைச்சராக இருக்கிறார். அவருக்கும் பிரதமராக வேண்டும் என்ற ஆசை உள்ளது. அதுபோல் ஆர்எஸ்எஸ்ஸின் தலைவர் பகவத் அவர்களும் எழுபத்தைந்து வயது ஆகிவிட்ட மோடி பதவி விலகுவாரா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். இதெல்லாம் வந்து மிகுந்த சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. இப்பொழுது உள்ள நிலையில் நரேந்திர மோடிஜி பிரதமராக தொடரவில்லை என்றால் இந்த நாடு சீரழிந்து போகும். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பதினாலு ஆண்டுகளில் பல்விதமான முன்னேற்றங்களை கொண்டு வந்து இந்த நாட்டை வழிநடத்தி செல்வது நரேந்திர மோடிஜி தான் என்பதை மெஜாரிட்டி மக்கள், பெரும்பான்மையான மக்கள் உணர்வார்கள். இருப்பினும் இந்த நிதின் கட்கரி ஆர்எஸ்எஸ் தலைவர், நூ நூற்றாண்டு காணும் இந்த ஆர்எஸ்எஸ் இப்பொழுது தாறுமாறாக பேசி வருகிறார்கள். அரசாங்கத்திற்கு, பாரதிய ஜனதா கட்சியின் அரசாங்கத்திற்கு அவர்களின் முழு ஒத்துழைப்பு கிடைப்பதில்லை என்பதே என்னுடைய எண்ணமாக உள்ளது. அதுபோல் ஜெக்தீப் தன்கர் வைஸ் பிரசிடென்ட், துணை ஜனாதிபதியாக இருந்தவர், அவர் கட்சி மாறி மாறி முன்பு ஜனதா தளம், பின்னர் காங்கிரஸ், பின்னர் பிஜேபி, இப்பொழுது மீண்டும் அவர் காங்கிரசுக்கு தாவ உள்ளதாக ஒரு தகவல் கிடைத்துள்ளது.
காங்க அதாவது இந்த வர்மா என்ற டெல்லி உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி அவர்கள் வீட்டில் ஏராளமான கேஷ் ஐநூறு கோடி அளவுக்கு கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்காக இவர் லஞ்சம் வாங்கினார் என்பதை சுட்டிக்காட்டி இவரை பதவி நீக்கம் செய்வதற்கு பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை ஜே பி நட்டா அவர்கள், கட்சியின் தலைவர், பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் ஏற்பாடு செய்து வரும்போது இந்த ஜெக்தீப் தன்கர் தானாகவே முன்வந்து காங்கிரஸ்காரர்களுடன் இணைந்து அவர்களில் ஒரு அறுபது உறுப்பினர்களின் ஆதரவை கொண்டு மாநிலங்களவையில் இந்த தீர்மானத்தை கொண்டு வர முயற்சித்தார். அது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு பிடிக்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சி இந்த தீர்மானத்தை மிகுந்த கவனத்துடன் Lok Sabha வில், பாராளுமன்றத்தில், மக்களவையில் நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் எண்ணியிருந்தது. இதற்கிடையில் ஜெக்தீப் தன்கர் என்ன நினைத்தாரோ ஏதோ தெரியவில்லை. அவருக்கு ஏராளமான பிரச்சனைகள், சுய பிரச்சனைகள். ஆகவே காங்கிரசாருடன் இணைந்து கட்சி தாவும் அவர் முயற்சித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியுடன் உதவியுடன் அடுத்து வரும் ஜனாதிபதி தேர்தலிலும் நிற்கலாம் என்று அவர் முடிவெடுத்திருந்தார். இவர் வந்து இந்த ஒத்துழைப்பை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்திருந்தாலே போதும், இது கண்டிப்பாக நிறைவேறியிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் ஜெக்தீப் தன்கர் அவ்வாறு செய்யவில்லை. ஆகவே நரேந்திர மோடிஜி அவர்கள் தனக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டி வேண்டும் என்று நினைத்து அதை மக்களிடம் முன்வைத்து மீண்டும் மக்களை சந்திப்பதாக சந்திப்ப இருப்பதாக ஒரு தகவல் டெல்லியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்காளம் ஆகிய மாநிலங்களுடன் இணைந்து மக்களவைக்கும் நாடு முழுவதுமாக தேர்தலை கொண்டு வந்து சந்திக்க உள்ளார் நரேந்திர மோடிஜி என்பதுதான் எனக்கு கிடைத்து வரும் தகவல். ஆகவே ந நடப்பு ஆண்டில் பீகாரில் எலெக்ஷன் நடக்க உள்ளது. அங்கு வந்து பங்களாதேஷ், பர்மா போன்ற நாடுகளிலிருந்து வந்துள்ள ஏராளமான இஸ்லாமியர்கள், வெளிநாட்டவர்கள், அவர்களை ஓட்டு போட்டு காங்கிரசுக்கு வாக்களிக்கும் அந்த வகையில் அவர்களை வாக்காளர்களாக சேர்த்துள்ளனர். இவற்றை எல்லாம் சரி செய்து வெளிநாட்டவர்களான இஸ்லாமியர்களை ஓட்டுப்பட்டியலிருந்து நீக்க பீகார் அரசும் எலெக்ஷன் தேர்தல் கமிஷனும் முயற்சிகள் எடுத்து வருகின்றன. இதற்கு முட்டுக்கட்டையாக காங்கிரஸ் கட்சியும் அங்குள்ள லல்லு கட்சியும் முயற்சி செய்து வருகிறது. இவர்கள் தலைகீழாக நின்றாலும் அவர்கள் அதில் ஜெயிக்கப் போவது கிடையாது. நாட்டின் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வெளிநாட்டவர்களை வாக்காளர்களாக அனுமதிக்கக்கூடாது என்றுதான் தீர்ப்பு வரும். இருப்பினும் நரேந்திர மோடிஜி அவர்கள் மக்களை சந்தித்து மீண்டும் வாக்கெடுப்பு நடத்த முடிவு செய்துள்ளதாக தகவல் வந்துள்ளதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மக்களவைக்கு தேர்தல் வரவுள்ளது. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்திற்கு பின் பார்லிமெண்ட் கலைக்கப்படும். மே மாதம் மீண்டும் தேர்தல் நடக்கும். பாரதிய ஜனதா கட்சிக்கு சுயமாகவோ கூட்டணியாகவோ நானூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்ற நம்பிக்கையில் பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடிஜியும் உள்ளார்கள். ஆகவே அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாடு, கேரளம், மேற்கு வங்காளத்துடன் மக்களவைக்கும் தேர்தல் நடக்க உள்ளது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு இத்துடன் விடைபெறுவது மன்னார்குடி Singanadham சிவராமன். நன்றி, வணக்கம்.